om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வாழ்வில் ஒரு அற்புதமான விஷயம் நடக்கப் போகிறது. எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என நினைப்பதை விட்டுவிட்டு நடப்பது எல்லாமே நன்மைக்கே என்பதை புரிந்து நடந்து கொள். ஆம் என் செல்வமே, என்ன நடந்து விடுமோ ஏது நடந்து விடுமோ என பயப்பட்டு கொண்டே இருக்காமல் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் உன் நன்மைக்காக தான் உன் அப்பன் முருகன் நிகழ்த்துகிறேன் என்பதை புரிந்து கொள். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமும் அப்படிதான் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும் விதத்தில் நிகழப்போகிறது. எந்த செயலை செய்தாலும் சிந்தித்து செயல்படு என சொல்கிறேன் அல்லவா? ஏனெனில் நீ செய்யக்கூடிய ஒரு சிறு செயல் கூட உன் எதிர்காலத்தையே மாற்ற வல்லதாக இருக்கும். அதனால்தான் எப்போதும் எதையும் சரியாக, கவனமாக, நிதானமாக, நேர்மையாக செய் என சொல்கிறேன். அறியாமல் தெரியாமல் நீ செய்யக்கூடிய சிறு தவறு கூட உன் வாழ்வில் மிக பெரும் துன்பத்தை கொடுத்துவிடக் கூடாதல்லவா? நீ அதனால் நேர்மையோடு நடந்து கொண்டால், நிதானமாக யோசித்து செயல்பட்டால் எல்லாமே நன்மைகளாக முடியும். நீ விரும்பாத துன்பமே உன்னை தேடி வரும்போது நீ விரும்பிய இன்பம் மட்டும் உன்னை வந்து சேராதா? நல்லதை நினை, உனக்கு நல்லதே நடக்கும். கடைசி காலத்தில் நம்மை யார் பார்த்து கொள்வார்களோ என மனதை உலுக்குகிற ஆபத்தான எண்ணம் உன் பெற்றோர்களுக்கு வராமல் இருக்க செய்வதுதானே உன்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். எப்போதும் நீ எல்லாருக்கும் நல்லதையே செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உன்னை பெற்றவர்களும் உன்னால் கண்ணீர் வடிக்காத அளவிற்கு எல்லாருக்கும் நன்மைகளை செய்து அவர்கள் மனம் குளிரும்படி உன் செயல்கள் இருந்தால் நிச்சயம் நீ பெரிய ஆளாக வருவாய். உன் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை பெற்றுவிடுவாய் என் செல்வமே. உன்னை அதிகம் நேசிப்பவர்களின் மனதை ஒருபோதும் நோகடித்து விடாதே. ஏனெனில் அவர்கள் நம்மை என்ன செய்துவிடப் போகிறார்கள்? இவர்களை நாம் திட்டினாலும் குறை சொன்னாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வார்கள் என யார் மனமும் நோகும்படி உன் செயல்கள் அமைந்ததேயானால் அதற்கு பிறகு உனக்கு கிடைக்கப் போகும் தண்டனையை நான் சொல்லவே மாட்டேன். நல்ல மனிதர்கள் மனம் நோகும்படியும் அவர்கள் மனம் வெறுத்து போய் சாபமிடும்படியும் உன் செயல்கள் ஒருபோதும் இருக்க வேண்டாம் என் செல்வமே. எந்த தவறையும் செய்யாமல் எல்லாவற்றையும் சரியாய் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்க வேண்டுமென நான் ஆசைப்படுகிறேன். அதற்காக யார் உனக்கு என்ன குறை செய்தாலும் தவறு செய்தாலும் கொடுமையே செய்தாலும் கூட நீ விட்டு கொடுத்து போக வேண்டும் என்கிற அவசியமில்லை. விட்டு கொடுத்து அனுசரித்து போக நீ பழகிவிட்டால் அதற்கு பிறகு நீ ஒரு முறை உன்னால் முடியாமல் போய் என்னால் செய்ய முடியாது என மறுத்தாலும் கூட உடனே உன்னை கெட்டவராக அடையாளப்படுத்தி விடுவார்கள். அதனால்தான் உன் உரிமையை உன் கைக்குள் வைத்துக்கொள். முடியுமென்றால் செய், முடியாது என்றால் என்னால் முடியாது என நேரடியாக சொல்லிவிட்டு கடந்து போ. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள் என் செல்வமே.
சிறகுகளை இழந்தாலும் நீ வருத்தப்பட மாட்டாய். நீ ஒன்றை அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உன் மனதை பக்குவப்படுத்திதான் தீர வேண்டும். ஏனெனில் எந்த மனிதர் எதை ஆசைப்பட்டாலும் வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக எல்லாருக்கும் அவர்களது விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றி கொடுத்து விடாது. சில விஷயங்களை பெரியதாக அடைய ஆசைப்படும் போது அதன் மூலமாக சில துன்பங்களும் வந்துதான் தீரும். ஆனால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். எந்த கெட்ட விஷயம் நடந்தாலுமே அதற்கடுத்து நிச்சயம் நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை நிகழ்த்தி கொடுத்தே தீருவேன். கோபம், சோகம், கவலை, வெறுப்பு இது எல்லாமே உனக்குள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விலக்கி வைத்துவிட்டு நீயே ஒரு முறை உன்னை பார்த்து புன்னகை செய்து கொள். உன் மனக்கவலைகளெல்லாம் தீர்ந்து போய் நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாயிருப்பேன். வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என தெரியாத நேரத்தில், புரியாத நேரத்தில் உன் அப்பன் murugan என்னை நம்பி நீ பயணத்தை தொடரலாம். உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருக்கும்படியும் இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாய் நிற்கும்படியும் நான் உனக்கான நல்வழியை காட்டுவேன் என் செல்வமே. உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறத்தான் போகிறது. பொய் பேசுவது தவறு என்பதை இப்பொழுதைய மனிதர்கள் மறந்தே விட்டார்கள். எதற்கெடுத்தாலும் பொய்களையே பேசி பேசி வாழ்க்கையே பொய்யாய் போகும் நிலைக்கு வந்து விட்டார்கள். என் பிள்ளையான நீ இப்படி இருக்கக்கூடாது. எப்போதும் உண்மையை நேசித்து உண்மையை பேசக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். ஏனெனில் பொய்கள் எவ்வளவு மட்டமானது, எவ்வளவு கேவலமானது, அது மற்றவர்களுக்கு எவ்வளவு வலியை கொடுக்கும் என்பதை நீயே அனுபவிக்கும் சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என் செல்வமே. நானும் இந்த பிரபஞ்சமும் உனக்கு துணையாயிருந்து உன் கனவுகளை நிஜமாக்க வேண்டுமானால், உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டுமானால் நீ எப்போதும் சரியான வழியில் நடந்து கொள். யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டுமென நீ நினைத்தால் மற்றவர்களை நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்தி கொள்ள வேண்டும். அது என்ன ஆயிற்று, இது எப்படி, அது ஏன் என மேலும் மேலும் விசாரிக்கும் போது ஏதாவது ஒரு வார்த்தை யாருடைய மனதையாவது காயப்படுத்திவிடும். வறுமையில் வாடி நிற்கும் மனிதனுக்கு நான் அறிவுரை சொல்லுகிறேன் என ஒருபோதும் தத்துவம் சொல்லிவிடாதே. ஏனெனில் ஏற்கனவே கஷ்டத்தை அனுபவிப்பவனும் துன்பத்தில் வீற்றிருப்பவனும் வறுமையில் இருப்பவனும் பல அனுபவங்களை பெற்றவர்களாகவும் தத்துவத்தை புரிந்தவர்களாகவும் தான் இருப்பார்கள். நீ வேறு யாருக்கும் போய் தனியாக புத்திமதி போதிக்க வேண்டாம் என் செல்வமே. நீ எப்போதும் எல்லாரிடமும் நன்றாய் பேசலாம், பழகலாம். ஆனால் யாருக்கும் குழி பறிக்கக்கூடிய எண்ணம் உனக்குள் வர வேண்டாம். அதே போல யார் பறித்த குழியிலும் நீயும் விழுகாமல் கவனத்தோடு இருந்து கொள். எல்லாரிடமும் புதைபடும் கால்பந்தாய் நீ இருக்காதே என் செல்வமே.
யாராவது பந்தை தூக்கி எறிந்தாலும் அதை திரும்ப வரும்போது தடுக்கக்கூடிய ஆளாக நீ நடந்து கொள். ஏனெனில் எல்லாரும் எப்போதும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள் அல்லவா? யாராவது உன் மீது ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ கெட்டதையோ பந்தாய் வீசலாம். ஆனால் அதை தடுத்து நிறுத்தி நான் சாதிப்பேன், நான் ஜெயிப்பேன், என் வாழ்வில் நல்லது நடக்கும் என நம்பிக்கையை திருப்பி போடக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டும். நாளை மழை வரும் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய எறும்பாக நீ இரு. எறும்புகள் எப்போது மழைக்காலம் வருவதற்கு முன்பாகவே தனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என தனக்கு வேண்டியதை சேர்த்து வைத்துக் கொள்ளும். அதே போலதான் நீயும் நாளைய வாழ்க்கைக்கானதை இன்றே இந்த நிகழ்காலத்திலேயே சேர்த்து வைத்துக்கொள். அதை விட்டுவிட்டு நேற்றை பெய்த மழைக்கு இன்று குடைபிடிக்குமே காளான், அப்படி தாமதமாக இருக்கக்கூடாது. காளான்கள் எப்பொழுதும் மழை பெய்வதற்கு முன்பாக குடை விரித்தாலும் சரி, மழை பெய்து முடித்த பிறகு குடையாய் விரிந்து நிற்கும். அப்படி நீயும் உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து தோற்று போன பிறகு, ஓ இதுதான் வாழ்க்கையா, நாம் இப்படிதான் தவறு செய்தோமா, மனிதர்களை புரிந்து கொள்ளாமல் இப்படிதான் வாழ்ந்து விட்டோமா என எல்லாம் நடந்து முடிந்த பிறகு பட்டு தெரிந்து கொள்ளும் ஆளாக இருக்காதே. கஷ்டப்படுவதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொள். உன் வாழ்க்கைக்கு ஒளியாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளையெல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்துவேன் என் செல்வமே. சிந்தித்தால் மட்டுமே பலவிதமான அவமானங்களுக்கு உன்னால் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஏன் தோற்றோம், ஏன் அவர்கள் நம்மை இப்படி பேசினார்கள், அவர்கள் எப்படி நம்மை பார்த்து இப்படி சொல்லலாம் என மனதில் யோசித்து அதை மாற்றுவதற்கான வேலைகளை உன் வாழ்வில் செய்துவிடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். சுயநலங்கள் கொண்ட இந்த மனித உறவுகளிடம் அதிகம் நீ பாசம் வைத்து பேச வேண்டாம். எல்லா மனிதர்களுக்கு பின்னாலும் எல்லா உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கத்தான் செய்யும். சுயநலங்கள் இல்லாத உறவே இந்த பூமியில் இல்லை என்பது மிகவும் கசப்பான உண்மையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். இந்த மனிதர் ஏன் இப்படி இருக்கிறார், அந்த உறவுகள் ஏன் இப்படி நம்மிடம் நடந்து கொள்கிறார்கள் என அவர்களை பார்த்து வருத்தப்படாமல் நீ தைரியமாயிரு. நிச்சயம் நீ ஜெயிப்பதற்கு நான் உதவி செய்வேன்.